ஒரு நாளே மத்தியான நேரத்துல ஒரு காட்டுல சிங்கம் ஒண்ணு தூங்கிக்கிட்டு இருந்துச்சாம். அங்கு வந்த எலி சிங்கத்தோட மேல ஏறி குதித்து குதிச்சு விளையாடிக்கிட்டே இருந்திருக்கு. அதனால கோவம் வந்த சிங்கம் வேகமா அந்த எலிய பிடிச்சு
எனக்கு இன்று நல்ல மதிய உணவாக போகிறாய்.
என்று கூறி ரொம்ப கர்ஜித்து சொல்லிச்சான். ஆனா எலியோ சிங்கத்தை பார்த்துட்டு
என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாம உங்க மீது ஏறி வந்துட்டேன், என்ன சாப்பிட்டுடாதீங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுச்சான்.
சிங்கத்திட்ட சொல்லியிருக்கு எலி,
இன்னைக்கு நீங்க என்ன கொல்லாம விட்டுட்டீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு என்னோட நன்றியை நான் திருப்பி செலுத்துவேன்.
அப்படின்னு அந்த எலி சொல்லிச்சான். அதுக்கு சிங்கம் சொல்லிச்சான்,
இவ்வளவு சிறிய உடம்பை வைத்துக் கொண்டு எனக்கு நீ உதவப் போகிறாயா?
என்று எலிய பார்த்து ஏளனமா சொல்லியிருக்குது சிங்கம். இருந்தாலும் எலிய கொல்லாம விட்டுருச்சு. கொஞ்ச நாள் போயிருக்கு. போனவுடனே சிங்கம் வந்து காட்டுல வேட்டையாட போயிருக்குது. அங்க பார்த்தா ஒரு இடத்துல கொஞ்சோன்னு இறைச்சி துண்டு இருந்திருக்குது. அதை பார்த்த உடனே சிங்கம் அந்த இறைச்சி துண்டுக்கு ஆசைப்பட்டு வேடர்கள் வச்சிருந்த வலையில போய் சிக்கிக்கிச்சான். வலையில போ போய் மாட்டிட்ட சிங்கம் ரொம்ப பலமா கர்ஜித்து அழுதுருக்குது. அந்த சின்ன எலி அந்த சிங்கத்தோட சத்தத்தை கேட்டு அந்த இடத்துக்கு வந்து தன்னோட பல்லுனால அந்த வலையெல்லாம் வெட்டி சிங்கத்தை காப்பாத்தி இருக்குது. சிங்கம் முதல்ல சின்ன எலிதானே, நீ என்னை எப்படி காப்பாத்துவ அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டோமே அப்படின்னு தான் சொன்னதை நினைச்சு ரொம்ப வ வெட்கப்பட்டு வருத்தப்பட்டு ரொம்ப தன்னோட தவற உணர்ந்து அந்த எலிக்கு நன்றி சொல்லிட்டு இது போயிருச்சான். இந்த கதையோட நீதி என்ன அப்படின்னா, ஒருத்தரோட உருவத்தை பார்த்து யாரையும் ஏளனம் செய்யக்கூடாது. உருவு கண்டு எல்லாமை வேண்டும், உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம். நன்றி.